ஹலோ ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நேற்று அனுராதபுரத்திலிருந்து கொழும்புக்கு வந்தேன். இன்றைக்கு கொழும்புல நுவரெலியா போய் கொண்டிருக்கிறேன். நுவரெலியாவில் ஹோட்டன் பிளைன்ஸ் என்ற ஒரு இடம், ஹோட்டன் சமவெளி என்றும் சொல்லுவாங்க. அங்கே பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற பூ குறிஞ்சி பூ பூத்திருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பார்க்கத்தான் வெளிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நுவரெலியா போய் நாளைக்கு ஹோட்டன் சமவெளி போக போகிறோம். நாளைக்கு உங்களை ஹோட்டன் சமவெளியில் வச்சு சந்திக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு பஸ் எடுத்து கொழும்புலேருந்து நுவரெலியாக்கு பஸ்ஸில் தான் போய் கொண்டிருக்கோம். நுவரெலியா போய் சந்திக்கிறோம் உங்களை.
මණිකේ.
නේ මං Worlds End යන ගමන් ඉන්නේ. ඔතන පහල අක්කා ඉන්නවා. අක්කාට ඕනේ ගාන කියලා එන්න හදාගන්න. ෆෝන් එක මේ වැඩ කරන්නේ නැති වෙයි. ෆෝන් එක වැඩ කරන්නේ නැති වෙයි. ඔව්. පහල ඉන්නවා වරි.
Good morning. මේ මම Worlds End යන ගමන් ඉන්නේ, සිග්නල් නෑ ෆෝන් එකට කට්ටිය සමහරට. මං දාලා කියනවා. මං දාලා කියනවා. ආ ආ හරි හරි. ආ ආ.
அந்த டைகர் இது வேணும்.
அது දිගේ කැමරා එක.
மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது. வானமகள் நாணுகிறாள், வேறுடை பூணுகிறாள். இது ஒரு பொன்மாலை பொழுது. லலலலா, லலலலா.
ஐஸ் இல்ல கொஞ்சம்
නවත්තන්න ඕනද? පොඩ්ඩක් නවත්තන්න.
සෆාරි යනවා නම් හයිකින් වරදිනවා.
இது அப்படிதான்.
අපි දැන් සෆාරි යනවා.
යන්න.
මේ කන්ද නයින් යන මේ
ලෙපර්ඩ්ස් இருக்காங்க.
ඔය හල්ක් හෝගන් අරන් යන්න යනවා.
அதான் போட்டுருக்கு லெப்பர்ட்ஸ் இருக்காங்க.
ෂිට්.
යන්න. அடுத்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஃபைவ் ஓ கிளாக் நூறிலிருந்து வெளிக்கிட்டோம். காரில் தான் வந்தோம். காரில் வந்தும் இங்கே வர ஏழு மணி ஆயிட்டுது. என்னென்னு தெரியா, கார் சரியான ஸ்லோவாக தான் வந்தது. கொஞ்ச தூரம் ஃபாஸ்ட்டாக வந்தது, அதுக்கப்புறம் சரி ஸ்லோவாகிட்டு மழை வேறு பெய்யுது. டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுத்து உள்ள வரைக்கும் வரலாம். கார் உள்ளே வந்து விட்டு ஃபா டிக்கெட் எடுக்கிற இடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ளுக்கு வரணும். உள்ளுக்கு வந்து செக் பாயிண்ட் இருக்குது. அந்த செக் பாயிண்டில் பாஸ் பண்ணி தான் போகணும். அதுக்கு முதல் கேன்டீன் இருக்குது. தண்ணி கிண்ணி எதுவும் வேணும்னா வண்டி வந்து போகலாம். இப்படி தான் இருக்குது ஹோட்டன் ஹோட்டன் பிளேஸ் பிளெயின். இன்னும் நாங்கள் ஹைக்கிங் உள்ளுக்கு போவே இல்லை. வாங்க இன்றைக்கு என்ன இருக்குதுன்னு காட்டுறேன். குறிஞ்சி மலர் ஆல்ரெடி நான் படம் எடுத்துட்டேன். குறிஞ்சி மலர் என்று சொல்கிறது சொன்னதுக்கு அது பெருசாக ஒன்றும் ஒரு போகன் விழா மாதிரி ஒரு பூ தான் பூத்து இருக்குது. அது எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த நேஷனல் பார்க்குக்கு உள்ளே வரும்போதவே ரோட்லேயே பூத்து இருக்குது. அந்த இதுக்குள்ளே கண்டேன் நான். அப்போ அந்த பொடி இதே பூ அங்கே வெளியே பூத்து இருந்தது. ஓ, அந்த ஏரியாவுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பூ பூத்து இருக்குது ரோட்லேயே. இப்படி தான் இருக்குது. வாங்க போவோம், உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
දැන් ගන්න. දැන් ගන්න දැන් ගන්න දැන් ගන්න.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செக்கிங் பாயிண்ட் எல்லாம் முடிஞ்சு ஹைக்கிங் ஸ்டார்ட் ஆகிட்டுது. இதிலிருந்து தான் கீ கீழே மேலே எல்லாம் ஏறணும். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்படி தான் இருக்குது ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கே கேம்ப் அடிச்சும் இருக்கலாம். கேம்பிங் சைட் இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிட்டு கேம்ப் அடிச்சு இருக்கலாம். டாய்லெட் வசதி எல்லாம் இருக்குது.
ஆனால் நாங்கள் கேம்ப் அடிக்கிற பிளானில் வர இல்லை. கேம்பிங் ஒன்று செய்யணும், பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க காடு. இதுக்குள்ள சிறுத்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. சிறுத்தையை கண்டா என்ன செய்யணும்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க கீழே. எப்படி இருக்கு பாருங்க. கீழே தண்ணி சகதியாக இருக்குது. கால் வச்சிங்கன்னா முழங்கால் சரியும். அதனால தான் மேலே கான்க்ரீட் போட்டு கல் கட்டி வச்சிருக்கிறாங்க. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா. இதுதான் குறிஞ்சிப் பூ. இது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். கடைசியாக டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் இங்கே பூத்துது. இப்போ பூத்துருக்குது. இது வந்து இருநூற்றி ஐம்பது வகையான பூ உலகம் பூரா இருக்குது. முப்பத்தி மூணு வகையான பூ ஸ்ரீலங்காவில் இருக்குது. அதுலேயும் மூன்று வகையான பூ ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் இருக்குது. அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
இது ஒருக்க பூத்தோடனே அந்த செடி செத்து போகும். ஆனால் அந்த செடியிலேருந்து சிந்துற விதைகள்லேருந்து அது மறுபடியும் பூத்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு பிறகு பூக்கும். இதுதான் குறிஞ்சிப் பூ. இந்த பூவை தேடித்தான் இந்த வெள்ளைக்காரங்கள்லாம் இந்த சீசனில் வராங்க. இது ஆஃப் சீசன் நுவரெலியா. ஆனால் இந்த வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷம் இது பூத்துருக்கு. இதை பார்க்குறதுக்குன்றே வெள்ளைக்காரங்க வெளிநாட்டில் இருந்து வராங்க. நிறைய ஒவ்வொரு கலரில் இருக்குது, நிறைய பூத்து இருக்குது. அங்கே உள்ளுக்கெல்லாம் பூத்து இருக்குது. ஆனால் உள்ளு உள்ளுக்கு நல்லா கொத்து கொத்தாக பெருசாக பூத்து இருக்குது. ஆனால் எங்களுக்கு உள்ளுக்கு போக இயலாது. இதை எல்லாரும் தொட்டு தொட்டு இதெல்லாம் உதிர்ந்து போகுது. ஆனால் உள்ளுக்கு பாருங்க, கொத்து கொத்தாக பூத்துருக்கு. ஆனால் அவங்க ஆரம்பத்தில் எங்களுக்கு சொல்லி விடுறாங்க, இந்த ரோட், இந்த அமைக்கப்பட்ட ரோட்டை தவிர நீங்கள் உள்ளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி, ஆஃப் ரோட் not allowed சொல்லி. இன்னும் இங்கே கரடி இருக்குது, சிறுத்தை இருக்குது. எல்லாத்தையும் விட ஆபத்து அந்த மான். அது என்ன இடத்துல என்ன செய்யும்னு தெரியாது. புலியோ கரடியோ கண்டா நாங்கள் வந்து விலத்தி ஓடிடுவோம், நாங்கள் அதுவும் ஓடிடும். ஆனால் இந்த மான் ஓடாது. நல்ல பிள்ளை மாதிரி பக்கத்தில் வந்து எட்டி உதைக்கும், இல்லாட்டி கூத்தும், என்ன சரி செய்யும். அது இந்த மூன்று மிருகங்களும் ஆபத்தானது. எனக்கு ஒரு வாட்டர் ஃபால் இருக்குதான், அதையும் பார்ப்போம். மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே. ஹலோ. தாய் வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் இணைவது தானே. தாய் சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் இணைவது தானே.
தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே. எங்கே பார்த்தாலும் குறிஞ்சி பூவாக தான் இருக்கும். நல்ல சத்தம் கேட்குது, தண்ணி ஃபோர்ஸாக அடிக்குது போல தெரியுது. ஓ மக்களே, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு, ஓ my God. Baker's Fall. Samuel Baker என்ற ஒரு வேட்டைக்காரன் இந்த பக்கம் காட்டுக்குள்ளே வார நேரம் எயிட்டீன் ஃபோர்ட்டி ஃபைவ்ல இந்த நீர்வீழ்ச்சியை கண்டுபிடிச்சிருக்கிறார். அண்டையிலிருந்து இதை அவரோட பேர் வச்சு தான் பேக்கர்ஸ் ஃபால்னு கூப்பிடுறாங்க. இப்போ சிங்களத்தில் அதை கோணாகல அல்ல சொல்லி சொல்கிறாங்க, பேர் மாற்றி சொல்கிறாங்க. இது வந்து இருபது அடி இருபது மீட்டர் உயரமும் இருபத்தஞ்சி மீட்டர் அகலமும் கொண்டது. நார்மலாக இது இவ்வளோ தண்ணியோட பவர்ஃபுல்லாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இப்போ மழை காலம்ன்றபடியாக இவ்வளோ பல பவர்ஃபுல்லாக இருக்குது.
மழை காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் இறங்காதீங்க. முப்பத்தொம்போது அடி ஆழம் இருக்குது இது. இதில் பல பேர் ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கிறாங்க. அதனால் இதுக்கு நீந்த விடாமல் வேலி அடித்து வச்சுருக்கிறாங்க. வேலி அடித்து வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். இறங்காதீங்க. முப்பத்தி ஒம்பது அடி இந்த தண்ணி விழுற இடத்துல ஆழம் இருக்குது. ஓகே மக்களே, வாட்டர்ஃபால் பார்த்தாச்சு, நீர்வீழ்ச்சியை பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் போக போகிறோம், உலக முடிவை நோக்கி போகிறோம். உலக முடிவை நோக்கி போகிறோம். அது கங்கால உலகம் இல்லைன்ற மாதிரி ஒரு உயரமான ஒரு இடம். வாங்க காட்டுறோம் பாருங்க, பார்த்தா அசந்து போவீங்க. வாங்க பாட்டுறோம். ம் எப்படி இருக்கு பாதை பாருங்க. வேர்ல்டு எண்டுக்கு இதுல இருந்து துவங்குது பாதை. இப்படி தான் போகுது பாதை. இதில் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் அந்த அங்கே பாருங்க, ஏறி போய் ஏத்தம் வருது. ஆல்வேஸ் ஆல்வேஸ் ஒரு இரக்கம் இருந்தால் ஒரு ஏத்தம் இருக்கும். இரக்கம் இருந்தால் ஒரு ஏத்தம் இருக்கும். ரிமெம்பர் that. ஆவோம், எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது. இப்போ வந்த மாதிரி திரும்பி போகவும் வேணும். அதே மாதிரி ஏத்த இறக்கங்களை திரும்பவும் செய்யணும். எனக்கு இந்த வியூ தான் செம்ம வியூ. இது பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் வரணும் ஏறி, அதான் பிரச்சனை. அதனால தான் சொல்லுவேன் இங்கேயே வாழ்ந்துடணும் சார். இந்த ஃப்ளாட் ஃப்ளாட் ஏரியாவில் ஒரு குடிசையை போட்டால் சும்மா அந்த மாதிரி இருக்கும். போவோம், எவ்வளோ தூரம் போகலாம்னு பார்க்கலாம். எப்படி இருக்கு வியூ பாருங்க. வானமே பூமிக்கு இறங்கின மாதிரி இல்லையா?
என் இனிய பொன் நிலாவே உன் இனிய கண் நிலாவே நினைவிலே உறங்கிடும் தரரரா தரா தரரரா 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 தரா. என் இனிய பொன் நிலாவே உன் இனிய கண் நிலாவே. வானத்துக்கு மேலே நடக்கிற மாதிரி இருக்கு. புகமூட்டம் எல்லாம் இந்த இங்கால போகுது. மேகத்துக்குள்ள நடக்கிறேன் நான். எங்களோட டீம் டீம் அங்கே போயிட்டாங்க. ஓகே மக்களே மக்களே இங்கே பாருங்க. நாங்கள் இங்கே நிற்கிறோம் நாங்கள் இங்கே நிற்கிறோம். இங்கே பாருங்க வானம். இப்போ நாங்கள் வானத்துக்கு மேலே இருக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்களா வானம்.
உள்ள உள்ள போவோம்.
ஆக்சுவலி here நாங்கள் இதில் நிற்கிறோம். ரெண்டு ஃபீட் தான். அங்கே பாருங்க எங்கே நிற்கிது.
எங்கட போட்டோ எடுக்க யாரும் இல்லையான்னு தெரியாது. நாங்கள் எப்பயும் வந்தது எங்கட போட்டோ யார்ட்டும் எடுப்பாங்க.
உலகத்தின் முடிவு சொல்கிறது இதுதான். தெரியாது கீழே எப்படி இருக்கு. World end, world end.
මාටි world trade centre
Falling falling hustle.
මල පේද අම්මෝ වෙන කාට්ටේ වෙලා ඉන්න ටයිම් එක.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மினி Worlds End காட்டிட்டேன், Worlds End காட்டியாச்சு, குறிஞ்சி பூ காட்டியாச்சு, ஹோட்டன் பிளெயின்ஸ் காட்டியாச்சு, பேக்கர்ஸ் ஃபால்ட் காட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நான். அது வரைக்கும் குட் பை. எல்லோரும் ஸ்டே சேஃப். இதுக்கு அங்கே போக வேணாம்னு சொல்லியிருக்கு. மழை வேறு பெய்யுது. மழை இல்லாட்டி போயிருக்கலாம். நல்ல உயரமாக இருக்குது. ஆனால் மழை பெய்யுது, போவேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் போகாமல் கீழே போவோம். அதுதான் வியூ பாயிண்ட். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.